Hi dears, welcome to Arusuvai Saral. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற போத்தீஸில் தாங்க இருக்கோம். ஆடி சேல் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா ஒன் ஹவர் சேலில் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இதில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸுக்கு வந்துட்டு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஒன் ஹவர் சேலில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. இது எல்லாமே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். இந்த சேல் பார்த்துட்டிங்கன்னா டெய்லியுமே மத்தியானம் ஒன் டு டூ, அதாவது ஆஃப்டர்நூன் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த சேல் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற சாரீ எல்லாமே வெறும் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலே இருந்த சாரீ எல்லாமே இப்போ வெறும் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருந்தது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணிக்கலாம். அந்த ஒன் ஹவர் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் பை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஓவராலாக பார்த்துட்டிங்கன்னா இதில் நல்லா கிராண்டான கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. இல்லை ஃபேன்சியான வெரைட்டிஸ் வேணாலுமே உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருந்தது. எல்லாமே thousand three hundred and above வரக்கூடிய சாரீஸ் இப்போ வெறும் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்று வந்துட்டு ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா six twenty five. Six twenty ஃபைவ்ல இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா லினன் கலெக்ஷன்ஸாக இருக்குங்க. லினன் காட்டனில் இது வந்து நல்லா ஃபேன்சியான உங்களுக்கு ஒரு silk saree, art silk saree லுக்கில் வந்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த ப்ரைஸுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. எப்படி ப்ளவுஸும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கிராண்டான ப்ளவுஸில் ப்ளைனாலாம் கொடுக்காம நல்லா கிராண்டாக ஹெவியாக வந்து ஒரு சக்கவுட் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்டான சாரீஸ், நீங்கள் வேர் பண்ணுறக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி சாரீஸ் தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் ஹவர் சேலில் அவைலபிளாக இருக்குது. ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் ஹவர் சேலில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அடுத்தடுத்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்ன என்ன மாதிரி ஆஃபர், எந்த டைமிங்கில் வந்து போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இன் ஆஃபர் போடும்போது இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு வருங்க. இந்த ஆடி மாதத்துக்காக சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒன் ஹவர் சேலில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான்.
ரொம்பவே அழகழகான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க ஷாப்பில். இந்த கலெக்ஷன்ஸ் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸ்க்கு வந்து கிடைக்கிது அப்படிங்கும் போது ரொம்பவே சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. இது வந்து நீங்கள் சாரியாக தான் வந்துட்டு வேர் பண்ணணுங்கிறது வந்துட்டு இல்லை. ஈவன் நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் பட்டு பாவாடையாக தைக்கலாம், இல்லை ஹாஃப் சாரியாக வந்து தைக்கலாம், இல்லை ஃபுல் ஃப்ராக்காக வந்துட்டு தைக்கலாம். இந்த ப்ரைஸுக்கு வந்துட்டு கிடைக்கும் போது நம்ம அந்த சாரியை என்ன வேணாலுமே கன்வெர்ட் பண்ணி நம்ம டிசைனர் வேறாக வந்துட்டு மாற்றிக்க முடியும். ஏன்னா ஃபேப்ரிக் வைஸும் உங்களுக்கு ப்ரைஸ் வைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே ஒன் ஹவர் சேலில் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஆடிக்காக சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே ஷாப்பில் போட்டாச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ் ஷாப்பில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் உங்களுக்கு ஃப்ரெஷ் பீசஸாகவே வந்து இறக்கியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடி ஆஃபராக இருந்தாலுமே ஃப்ரெஷ் பீசஸ்க்கு ஆடி ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி தாராளமாக இனி அடுத்து வரக்கூடிய முகூர்த்தத்துக்கு எல்லாமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. மெயினாக இதெல்லாமே உங்களுக்கு ரிட்டன் கிஃப்டெல்லாம் கொடுக்கலாம். இனி அடுத்து வரலட்சுமி நோன்பு வருது, முகூர்த்தம் சீசன் வருது. உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் சாரீஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இது எல்லாமே நீங்கள் எடுக்கலாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறக்கு ரொம்ப வர்த்துன்னு தான் சொல்லணும். ப்ரைஸும் உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் எப்போவுமே போத்தீஸ் கிட்ட வந்துட்டு குவாலிட்டி நீங்கள் வந்துட்டு கேட்கவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு குவாலிட்டி பக்காவாக கொடுப்பாங்க. என்ன தான் ப்ரைஸ் மினிமமாக இருந்தாலுமே உங்களுக்கு குவாலிட்டி வந்து எப்போவுமே ரொம்ப ஹையாக தாங்க இருக்கும். இது ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த சாரியோட ஃபினிஷிங் குவாலிட்டி எல்லாமே இருந்தது. இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் ஹவர் சேலை நீங்களும் அட்டன் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸோட வெரைட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு புது பேட்டர்ன்ஸ் வந்துட்டு மாறிடும். அதனால இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வேணும் அப்படின்னா ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போத்தீஸில் லொக்கேட் ஆகிருக்கிற ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒன் ஹவர் சேல்ஸ் போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் உங்களுக்கு ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. ஆன்லைனும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. அந்த ஒன் ஹவர் சேல்ஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை மற்ற ஆஃபர்ஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓவராலாக ஷாப்பில் பார்த்துட்டிங்கன்னா இருபது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா ஃப்ளோர்லேயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதனால் எந்த ஃப்ளோர் நீங்கள் போனாலுமே உங்களுக்கு ஆஃபர்ஸில் கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ் பீசஸ்க்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சேலில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இந்த ஆடி மாதத்துக்காக உங்களுக்கு எல்லா ஃப்ளோர்லேயுமே ஆஃபர்ஸ் இருக்குங்க. பட்டு சாரீ எடுக்கிறீங்கனாலுமே கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோஸில் அது எல்லாமே நான் மேக்ஸிமம் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கி வீடியோக்குள்ளே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே ஒன் ஹவர் சேலில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். எவ்வளோ கிராண்டாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸ்க்கு இந்த சாரியெல்லாம் ரொம்ப ரொம்ப வேர்த்துன்னு தான் வந்துட்டு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பக்காவான ஃபினிஷிங்கில் ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி சாரீ ஃபுல் லென்த் வந்துருங்க. கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ணியே நான் வந்து சொல்கிறேன். ஃபுல் லென்த்தில் வித் ப்ளவுஸோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து நீங்கள் சாரியாக தான் வந்துட்டு வேர் பண்ணணுங்கிறது இல்லை. இந்த ப்ரைஸுக்கு கிடைக்கும்போது நீங்கள் ஒரு டிசைனர் வேறாக வந்து கன்வெர்ட் பண்ணலாங்க. ஃப்ராக்கு, பட்டு பாவாடை, ஹாஃப் சாரீ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஹாஃப் சாரியெல்லாம் கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட்டும், அதாவது பாவாடையும் ப்ளவுஸும் தைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாரீ ஷால்ஸ் கூட வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. போத்தீஸ்லேயே நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஒன் ஹவர் சேல் வந்து டெய்லியுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதனால் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். அந்த ஒன் ஹவர் சேலில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தூள் பறக்குதுன்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லாமே ஃப்ரெஷ் பீசஸாக இருக்கிறனால பார்த்த உடனே கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்றாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முன்னாடியே போகிறீங்களோ போய் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ஆஃபர் பார்த்துட்டிங்கன்னா போத்தீஸ் ஒப்பணக்காரர் வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற போத்தீஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து பட்டு செக்ஷன். பட்டு செக்ஷனில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒன் ஹவர் சேலில் பை பண்ணிக்கலாம். அதிரடியான ஆஃபருங்க. இந்த மாதிரி ஆஃபர் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரெஷ் பீசஸ்க்கு. கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதிரடியான ஆஃபர்ஸில் ஆடி மாதத்துக்கான சேல் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ஃப்ரெஷ் பீசஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆர்ட் சில்க் சாரீ வெரைட்டியில் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ், ஃபங்க்ஷன் வேருக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க இந்த இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே. ஆஃபர்லேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வெரைட்டிஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸில் வரக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஈவன் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டன் வெரைட்டிஸ் தான் பிடிக்கும் அப்படின்னாலுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அதுவும் வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. அதிரடியான சேல் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற போத்தீஸில் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே லினன் காட்டனில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதுவும் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது. அதுலேயுமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக பட் நல்ல கிராண்டான லுக்கில் வந்துட்டு சாரீ வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸ்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கண்டிப்பாக இதுவும் நீங்கள் ஒன் ஹவர் சேலில் வந்து எடுத்துக்க முடியும். ஷாப்பை விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸில் டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. லைட் வெயிட் தான் எனக்கு பிடிக்கும், நான் வந்துட்டு ரொம்ப ஹெவியாலாம் வேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் இருக்குங்க ஷாப்பில். ஆடிக்காக அதிரடி ஆஃபர்ஸோட ஷாப்பில் சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற போத்தீஸோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குங்க. பட்டு செக்ஷனில் அதிரடி ஒன் ஹவர் சேல்ஸ் வந்து ஷாப்பில் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணாமல் அந்த டைமுக்கு விசிட் பண்ணி நீங்களும் வந்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு இந்த வெரைட்டி வந்து கண்டிப்பாக கிடைக்காது. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பர் நீட்டான ஒர்க்கில் அவ்வளோ ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு லைட் வெயிட், ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான ப்ரைஸஸில் வந்துட்டு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இன்னுமே நிறைய ஆஃபர்ஸ் வந்து ஷாப்பில் போயிட்டுருக்கு. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்ஸ்டண்ட்டாக என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுங்க.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறையா பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒன் ஹவர் சேலில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணியும் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்குங்க. வீடியோவோட பாட்டமில் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்க முடியும். இது எல்லாமே உங்களுக்கு ஒன் ஹவர் சேலில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். அதனால உங்களுக்கு அந்த டைமில் மட்டும்தான் இந்த சாரீஸ் வந்து நீங்கள் எடுக்க முடியும். செப்பரேட்டாக பார்த்துட்டிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. அந்த ஒன் ஹவர் சேலில் வந்து நீங்கள் போய் பார்த்து நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். ஆஃப்டர்நூன், அதாவது டெய்லியுமே மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த ஆஃபர் சேலில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து ஷாப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, போத்தி சூப்பர் ஸ்டோரில் அதிரடியான ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு பேஸ்மெண்ட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற போத்தி சூப்பர் ஸ்டோரில் அதிரடியான ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்க. க்ராசரிஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட் ரேட்டு, அப்படியே பாதி ரேட்டுக்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம். அந்த கலெக்ஷன்ஸோட வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுவும் வந்து செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். அதுவும் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஒன் ஹவர் சேலில் five twenty five and six twenty five ரேஞ்சஸில் ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.